ஆமா. எஸ். நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்.
I love you செல்லக்குட்டி நாத்தனாரே, வாடா தங்கம்.
ஆமா தங்கச்சி. சூப்பர்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரணும். ஜெயபாரதி அப்படி சொல்லுவாங்களே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுங்க பேபி மானு, நல்லா இருக்கு.
ம். கரெக்ட் அண்ணி.
நான் கூட என்னவோன்னு நினச்சேன். பயமுத்துற மாதிரி இருந்தால் சொல்றேங்க, மாத்திரும் பேக்ரவுண்டை.
ம். ஆமா.
செல்லக்குட்டி நாத்தனாரே சாப்பிட்டீங்களா? செல்லக்குட்டி சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட்டியாடாமா? இன்னைக்கு வந்து நேரமாகவே சாப்பிட்டாச்சு. நம்ம தான்சிமாவுக்கு பிடிச்ச பழைய அதாவது கஞ்சி கருவாடு, அதாவது பழைய சாதம் கருவாடு, அது கூட ஒரு 2 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகா, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு வந்தாச்சு. தான்சிமா வந்து அப்பம்மா நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும், எனக்காக ஒரு வாட்டி சாப்பிட்டு தான் ஆகணும்னா கொஞ்சமா சாப்பாடு போட்டு, ஏன்னா கஞ்சினா யாருக்கும் பிடிக்காம எப்படி சொல்றது, இப்போ ஒன்றும் அந்த அளவுக்கு மழை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுத்தமாவே மழை இல்லை.
சாப்பிடலாம்.
நைட்டு விடிய காலம் இருக்க போறப்ப கொஞ்சம் வந்துச்சு, கொஞ்சம் கஞ்சும் கருவாடும் சாப்பிடலாம். எங்க மகளை தான் காணவில்லை, கேக் வெட்டலாம்னா.
ஓகே. நாங்க ஆசையா
செல்லக்குட்டி இன்னைக்கு பிஸியா இருப்பாங்க தான்சிமா, அவங்களோட ஆஃபீஸ்ல எல்லாம் நேத்தே ட்ரீட் இருந்துச்சு இல்லையா, இன்னைக்கு தங்கத்துக்கு வந்து பிஸியா இருக்கும். இருந்தாலும் எப்போ வராங்களோ, நம்ம எப்படி ராஜேஷ் தம்பிக்கு வந்து தெரியாம அதுக்கப்புறம் கடைசியா அந்த 12 மணி இருக்க போறப்ப பிலேட்டடா வந்தாலும் பரவாயில்ல, லேட்டா வந்தாலும் பிலேட்டடா வந்து சூப்பரா நம்ம விஷ் பண்ணோம். அந்த மாதிரி செல்லக்குட்டிக்கு கட் பண்றோம் கேக்கு தான்சிமாவுக்கு.
செம்மையா ரெடி இது பண்றோம்.
சித்ரா தீபா வந்துட்டாங்க. சும்மா கமெண்ட்லாம் படியா
ஹாய் ரவி பிரதர், திலகாமா எப்படி இருக்கீங்க? திலகா ஃப்ரீயா ஹேப்பியா இருக்கியா?
அக்கா, இதுக்கு மேல நான் வந்து வைக்க மாட்டேன்.
ம்.
அது வந்து எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, நேற்று பொறுக்க முடியாம இது தொடர்ந்துட்டே இருக்கிறன்ற ஒரு வழிதான் அக்கா, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் பொருளாதாரம் வாழ்வாதாரம் இதை தொட்டு மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடும், முடிவுக்கு வந்துடும்.
ஓகே, 3வது லைக்கு. சூப்பர் அக்கா.
அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம டேனியல் மாவுக்காகவும் தான்சி மாவுக்காகவும் ப்ரேயர் பண்ணுங்க எல்லாரும்.
ம். அருள் ஆனந்த், ஹாய் ரவி, சூப்பர். வாங்க.
பழைய கமெண்டரு எப்படி இருக்கீங்க
ம். நல்லா இருக்கீங்களா?
லீலாக்கா? என் செல்லக்குட்டி
Don't feel. நேத்து நீ சொல்லும்போதே நானே அழுதுட்டேன். திலகா மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
I love you அக்கா, I love you, I love you, I love you அக்கா.
சில விஷயங்கள கடந்து தான் வரணும். ம். அப்புறம் தீபாமா, லீலாக்கா போட்டிருக்காங்க.
லீலாக்கா என் செல்லக்குட்டிங்க எப்படி இருக்காங்க? எங்க அண்ணா எப்படி இருக்காரு? இன்னைக்கு தான்சிமாவுக்கு ஹாப்பி பர்த்டே எல்லாம் விஷ் பண்ணுங்க.
திலகா உன் கூட கா.
ஆமா அக்கா சொன்னாங்களே, அக்கா பௌலினம்மா ஜெயபாரதி எல்லாம் சொல்லுவாங்களே, நீ அழுகாச்சு வச்சு நான் உன் லைவ் வரவும் மாட்டேன், உன்கிட்ட பேசவும் மாட்டேன்னு.
என்னாச்சு?
பரவாயில்ல அக்கா லைவ் வந்துட்டாங்க, ஆனா கோவமாகறாங்க. எங்க அக்கா என்ன மன்னிச்சிருவாங்க. அக்கா இதுக்கு மேல அதெல்லாம் பண்ண மாட்டேன்க்கா, இனி கண்டிப்பா கொஞ்சம் கூட அழுகாச்சு வைக்க மாட்டேன். எதா இருந்தாலும் எப்பொழுதும் இருக்கிற ஸ்ட்ராங்கா பிரேவா இருக்கிற திலாவாவே இருப்பேன்.
நீ என்னைக்கும் அழக்கூடாது, ஹாப்பியா இருக்கணும் திலகாமா.
சாரி மன்னிச்சிருக்கா சித்ரா தீபாக்கா, லீலக்கா, பௌலினம்மா எல்லாரும் மன்னிச்சிருங்க. திலகா உங்க கூட கா.
ம்.
அக்கா ப்ளீஸ்க்கா, பழம் விடுக்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, காலாம் விடாதக்கா.
கிளாஸ் எடுக்கா.
சஞ்சய்க்கு எடுத்த சஞ்சய், ஆமா, சஞ்சய் தங்கத்துக்கு தான் அக்கா கிளாஸ் எடுத்தாங்க.
ஆமா, சஞ்சய்மாக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியல தங்கத்துக்கு.
ஆ. அதான் ரவி நான் உன் கூட தான் பேசுவேன்.
ஏ அம்மா சஞ்சய்மா விஷ் பண்ண சொல்லுச்சு.
ஏ ஆமா.
நான் அதே ஃபர்ஸ்ட் இது தான்சிமா வரும்போது சொல்லிக்கலாம்.
ம்.
சஞ்சய்மா வந்து வாட்ஸ்அப்ல விஷ் பண்ண சொல்லி காலையிலே நேரமாவே அனுப்பியாச்சு. ஏன்னா இப்ப நம்ம தான்சிமா கிட்ட மொபைல் மிஸ் ஆயிடுச்சு இல்லையா, அதை கன்வே பண்ண முடியல.
பழைய நம்பர்ல.
அதனால தங்கம் வந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம்.
ம்.
அப்புறம் இன்னைக்கு டேனியல் தங்கத்துக்கு வந்து அவங்களோட டே இன்னைக்கு வந்து சாமியான நாள்.
ஒரு நோட்டிபிகேஷன்.
நான் வந்து அது நைட் லைவ்ல சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அதே மாதிரி இங்க வீதியில உள்ள செல்லக்குட்டிங்க, அப்புறம் இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க தவறிட்டாங்க எங்க வீதியில.
ம்.
அதனால வந்து இன்னும் நான் செல்லக்குட்டிங்களுக்கு அந்த ஃபுட்டு இன்னும் நான் கொடுக்கல. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு மதியம்லாம் வந்து இங்க ஃபுல்லா கொடுத்துருவாங்க சாப்பாடு. நாங்க நைட் நேரத்துல தான் கொடுப்போம், இங்க ஃபுல்லா கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இங்க ஒரு பாப்பா இருக்கு, அந்த பாப்பா எப்பொழுதும் ரெகுலரா கொடுக்கும். அவங்க வீட்லயே இருக்கு, ஆனா இருந்தாலும் ரெகுலராகவும் கொடுக்கும். அதனால நாங்க கொஞ்சம் நைட்டுக்கு நேரமா பார்த்து தான்சிமாவுக்கும் ஹெல்பிங் மைண்ட் பிடிக்கும், டேனியல்மாவுக்கும் ஹெல்பிங் மைண்ட் ரொம்ப பிடிக்கும் ஹெல்ப் பண்றது. அதனால ரெண்டு செல்லத்துங்களுக்கும் நம்ம செலக்ட் பண்ணிட்டு நம்ம கொண்டாடிட்டு அழகா கொண்டு போயிட்டு தான்சிமாவோடதுலயும் கொஞ்சம் எடுத்துட்டு போய் அங்க நம்ம செல்லக்குட்டிங்களுக்கு வாயிலா ஜீவனங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். அப்புறம் டேனியல்மாக்கு அது ரொம்ப பிடிக்கும். டேனியல்மாக்காக நாங்க கொஞ்சம் பிஸ்கெட்டு அவங்களுக்கு பிடிச்சது, அப்புறம் நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்டும் இருக்கு, எல்லாம் சேர்த்து கலந்து நாங்க வச்சிடுறோம் செல்லக்குட்டிங்களுக்கு.
அவ்வளோதான். நீ அழுதா ரவிக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும்.
எனக்கு தெரியாம போச்சே.
சித்ரா தீபகா.
ஆமா அக்கா, அது அவரு அது எப்படி சொல்றது, எங்களுக்குள்ள அது ஒண்ணுதான் வந்து சரி பண்ண முடியல கொஞ்சம். அது ஆரம்பத்துல இருந்து எங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்து இப்ப வரைக்கும் அந்த கண்ணீர்னு ஒண்ணுன்றது வரக்கூடாது. அது எப்படி சொல்றது, நானும் அதை நிறைய எனக்கு கிளாஸ் எடுத்துதாங்கிறாங்க அக்கா, அண்ணி, அம்மாலாம். இதுக்கு மேல இன்னையோட முடிச்சுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்கு ஃபேஸ்புக்ல 1 lakh வரப்போகுது.
ஏ ஆமா.
ஐயோ பாரு, இன்னைக்கு வந்து டேனியல்மா வந்து இன்னைக்கு தெய்வமான நாள், தான்சிமாக்கு ஹாப்பி பர்த்டே.
இன்னும் 21 வரணும்.
அப்புறம் இன்னைக்கு வந்து மூணாவது விஷயம் வந்து நம்மளுக்கு ஃபேஸ்புக்ல 1 lakh வரப்போகுது. இன்னும் எத்தனை வரணும்?
21 வரணும்.
21 வரணும். ப்ளீஸ் வந்துருங்க எல்லாரும்.
21 ஃபாலோவர்ஸ் வந்துச்சு அப்படின்னா 1 lakh.
ஆமா, 3 விஷயங்கள் இன்னைக்கு நாள்ல. அதே மாதிரி நானும் வந்து ஏற்கனவே வந்து டேனியல்மா கொடுத்த ப்ராமிஸை வந்து நான் பிரேக் பண்ணிட்டேன். இதுக்கு மேல கண்டிப்பா அந்த ப்ராமிஸை நான் பிரேக் பண்ணவே மாட்டேன். இன்னைக்கு டேனியல்மாவோட நாள், இந்த நாள்லயே நான் வந்து ஸ்ட்ராங்கா இருப்பேன். அதை எக்காரணத்தை கொண்டும் கண்ட கலுசலை என்ன சொல்லுவாங்களே, கலுசடைக்காகலாம் நான் வந்து அதை இது பண்ண மாட்டேன்.
சரி, ஓகே.
ஸ்ட்ராங்கா இருப்பேன்.
சித்ரா தீபகா பேக் பெயின் எல்லாம் எப்படி இருக்கு திலகா?
அதுக்காக தாங்க இந்த பேக் வந்து வந்துக்கிறோம். அக்கா கொஞ்சம் பரவாயில்லக்கா, அதனால தான் இப்படி சாஞ்சுக்கிட்டு இப்படி வந்து குட்டி இதுல உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
ரவி பாப்பா 2 பேரும்
படம் பார்க்க போயிருக்காங்க. அவங்க பிறந்ததுல இருந்து இன்றுதான் முதல்ல பாக்குறாங்க. ஓ! வேட்டையன். தம்பியும், தம்பி மனைவியும் கூட்டிட்டு போயிருக்காங்க. சூப்பர், சூப்பர் அக்கா.
இது வரைக்கும் தேட்டர் போனதே இல்லையா?
ம். பரவால்ல.
சூப்பர் சூப்பர் அக்கா. எவ்வளவு பாசமா இருக்கிற நீங்க தங்கச்சியை மன்னிக்க மாட்டீங்களா?
ம்.
பிளீஸ் மன்னித்து விடுங்கள்.
இல்ல அக்கா, நீங்க இப்படி இருந்தா எப்படி?
என் கை வர சுளுக்கு வச்சிச்சுக்கோ அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா.
ரவி என்ன சாப்பாடு? திலகா நீ பதில் சொல்லு.
அக்கா பேசுக்கா. சரி, அக்காவுக்கு பிடிச்ச பாட்டு நான் பாடலாம். அது என்ன பாட்டு? இது தனுஷ் படத்துல இருந்து.
இன்னைக்கு வந்து தான்சிமா வந்து கஞ்சும் கருவாடும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிச்சு இல்லையாக்கா?
பழைய
அதனால நாங்க வந்து இன்னைக்கு கருவாடு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சாப்பாடு இருக்கு, அதை கஞ்சி வச்சு
காமிக்கணும். தான்சிமா வந்த உடனே இந்த கஞ்சோட ரியாக்ஷன் தான்.
காமிக்கணும். அதுதான்
ஆனா இருந்தாலும் நம்ம லைவ்ல இன்னொரு டைம் கஞ்சி கொஞ்சமா வச்சு
சாப்பிடுறோம்.
தனுஷ் பாட்டு பாடலாம். எனக்கு கையை சுருங்கி.
அதனால டைப் பண்ண முடியலையா?
எனக்கு டைப் பண்றதே பொதுவாக பிடிக்கல. எல்லா டைப்பையும் வந்து இந்த காதல், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணும்போது எல்லா மெசேஜும் டைப் பண்ணிப்பேன். இப்போ டைப்பிங்கே பிடிக்கல எனக்கு டைப் பண்றதுக்கு.
அக்கா போட்டிருக்காங்க பாரு. ஓ ஆண்ட்ரூ மெல்வின் பிரதர், வாங்க பிரதர். ரவி ரவி உன் பக்கத்துல இருக்கிற பிள்ளைக்கு இருமல் இருக்கு, கஞ்சி வேணாம் ரவி.
அண்ணா சாரி அண்ணா. அக்கா நான் உன் தங்கச்சி இல்லையா? பாடலாமா? ரொம்ப நாள் கழிச்சு பாட போறோம். பெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஓ நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஓ நெஞ்சம் திண்டாடுதே. இரு பவுலின் அம்மா, நீங்க அப்படி ஆடிக்கிட்டே பாடுங்க, அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி நம்ம பாடிக்கிட்டே பாடுவோம்.
சேரா தம்பு ஹாய் ப்ரோ சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க, இருங்க நாங்க ஒரு பாட்டு பாடிட்டு அப்படியே படிச்சுட்டு வரோம்.
வந்துடுறோம். இன்னும் நம்ம உறவுகள் யாருமே வரல, எல்லாம் பிஸி. இப்ப எல்லாம் தீபாவளி பிஸி, பர்ச்சேசிங் பிஸி, அப்புறம் போனஸ் பிஸி, எல்லா பிஸியும் போயிட்டு இருக்கு. அதனால நம்ம அப்படியே கொஞ்சம் ஜாலியா பாடுவோம். நம்ம உறவுகள் வரும்போது கேக் வெட்டுவோம். நம்ம தான்சிமா வரட்டும். மஞ்சள் வெயில் நீ, மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவரை கண்கலங்க நிற்க வைக்கும் தீ, பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் கோபப்பட்டதென்னடி, தேவதை வாழ்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன், ஒன்றா இரண்டா
பெண்ணினமே உன் அழகை பாட
கண்மூடி ஒரு ஓரம் நான் சாய்கிறேன், கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன், உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஓ நெஞ்சம் திண்டாடுதே. இது சமலை. எங்கள் மனதை கொள்ளையடித்தாய்.
எங்கள் மனதை கொள்ளையடித்தான். இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று விழியசைவில் வலை விரித்தாய்.
படித்தாய்? உன்னை பல்லக்கினில்
தூக்கி செல்ல கட்டளைகள் விதித்தாய். உன் விரல் பிடித்திடும் வாரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிறேன் நானடி. என் காதலும் என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ. ஆகிய வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ. உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதோ. இது வந்து அன்னைக்கு வந்து நான் ரொம்ப ஃபீலிங்ஸா இருந்தேன், ஒரு இதாவே இருந்தேன், கண் கலங்கி இது பண்ணேன். இன்னைக்கு நம்ம ஹாப்பியா நம்ம அக்காவுக்காக. அன்னைக்கு சேடா போச்சு, இன்னைக்கு ஹாப்பியா. சரியா?
அக்கா
என் தங்கத்துக்கு எனி டைம் சேடா இருந்தா பிடிக்காது. அதனால
இன்னைக்கு வந்து அக்கா வந்து பேசணும்னு பாடி
என் செல்ல குட்டிக்கு, லீலாக்காவோட தங்க மகளுக்கு, என்னோட தங்க மகளுக்கு, குட்டி மகளுக்கு இருக்கலாம். அக்கா.
நாங்க வந்து நல்லாவே பாடல, படிச்சோம். ஆனா அக்கா வந்து கிஃப்ட் கொடுத்துட்டாங்க.
அக்கா எனக்கு gift கொடுத்துருக்காங்க. 100 ருபி. அக்கா நீங்க என்கிட்ட பேசணும்க்கா, எனக்கு அதான்க்கா ஃபர்ஸ்ட். ப்ளீஸ்க்கா. சாரிக்கா. கண்டிப்பா நான் வந்து தங்க செல்லக்குட்டி பாப்பாவுக்காக, தம்பிக்காக, எல்லாருக்காகவுமே என் ரெண்டு தங்கத்துக்கும், தெய்வமான ரெண்டு தங்கத்துக்கும் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன்க்கா.
வந்துச்சுப்பா தான்சிமா.
நான் அந்த மாதிரி இனி இன்னொரு முறை நான் எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதை பண்ண மாட்டேன். என்னோட ஸ்ட்ராங்கை தான் நான் காமிப்பேன். என்னோட வீக் நான் காமிக்க மாட்டேன். எனக்கு வீக்கே கிடையாது. இப்போ அது ஆரம்பத்துல இடையில வந்தது, அது இடையிலே நான் வந்து தூக்கி ஏ போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுச்சு. ஏ போ போயிடு, எங்க லீலாக்கா எங்க பேசணும், மரியாதையா போயிடு. ஆ போயிடுச்சுக்கா.